வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்னுடைய கேரளா நண்பர்கள், அங்கே மீடியாவில் இருப்பவர்கள் சொன்ன விடயம், சினிமாவை பற்றி அப்டேட் கொடுப்பவர்கள். ஸோ அவங்க கூட வந்து நேற்று வந்து பேசியிருந்தேன். அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு மலையாளத்தில் இருக்கிற நடிகர்கள் அவங்களுடைய படங்களோ அல்லது அவங்களுடைய ஃபங்க்ஷனோ அது நடக்கக்குள்ள அங்கே வந்து சோஷியல் மீடியா அதிரும். அதை பற்றிய பேச்சுக்கள் வந்து வேலைத்தலங்களில், வீடுகளில், நண்பர்கள் கூடுகின்ற இடங்கள்ல வந்து இருக்கும், ஃபேஸ்புக்கில் வந்து நிறைஞ்சிருக்கும், அப்படி சோஷியல் மீடியா ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது பேன் இண்டியா மூவி இல்லை நல்லா பேசப்படுற படம் வேறு மொழிகள்ல இருந்து வந்தால் அதை பற்றிய பேச்சு இருக்கும். ஆனால் என்னுடைய தாத்தா காலத்திலேருந்து அவங்க சொன்னது, என்னோட தாத்தா காலத்திலேருந்து அப்பாலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு விடயம், ஒரு நடிகரோட ஒரு படமோ அல்லது ஒரு நடிகரோட பேரோ அந்த சம்பந்தப்பட்ட நடிகரோ இங்கே கேரளாக்கு வந்தால் அது வந்து இங்கே இருக்கிற பெரிய நடிகர்களோட ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் டேக்கு ஈக்குவலா இல்லை அதை விட பிரம்மாண்டமாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார்கள். அவங்க சொன்னது தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய கேரளா என்ட்ரி தான். அதை பற்றித்தான் அங்கத்தே இருக்கிற மீடியாக்கள் வந்து பேசினார்கள். அன்றும் சரி இன்றும் சரி என்றுமே சரி அந்த விடயம் rajini என்ற அந்த மந்திர சொல்லுக்கு இருக்கின்ற மரியாதையும் அந்த பிரம்மாண்டமும் மக்களோட எதிர்பார்ப்புமே வந்து மாறாம இருக்கு. அதனால் தான் அவர் எப்பயும் number one super star box office king அப்படின்னு இருக்கார். ஓகே மக்களே, சரி இந்த வீடியோல வந்து தலைவர் rajinikanth சார் அவர்கள் கூலி படம் பற்றியும் சரி, அதுக்கப்புறம் வேட்டையன் படம் பற்றியும் சரி, கமல் ஹாசன் அவர்களுடைய இந்தியன் பாகம் ரெண்டு பற்றியும் சரி தலைவர் சொன்னது. இதுல கவனிக்க வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, தலைவர் எப்பயுமே உண்மையா சொல்லிதான் ப பழக்கப்பட்டவர், சரிங்களா? அது அந்த இந்தியன் பாகம் ரெண்டை பற்றி சொல்லிக்குள்ளேயே பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தலைவருக்கே அது எப்படி இருந்திருக்கு அப்படின்னு, சரிங்களா? சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கமல் ஹாசன் அவர்கள் விஜய் அண்ணா அவர்களோட சேர்ந்து ஏதோ படம் பண்ண போறாங்களாம். அது ரெண்டாயிரம் கோடி, மன்னிச்சிருங்க மக்களே, இல்லை இல்லை ரெண்டாயிரம் கோடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்டா முதல்ல காசு போடுவான் நம்பி. அதை பற்றி வந்து வடையல் வந்து சோசியல் மீடியாவில் போய் கொண்டிருக்கு. ஆ இந்த படிச்ச உடனே சிரிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது கேட்ட உடனே சிரிச்சு விடணும் அப்படின்னு தான் தோணுச்சு. சரி, அதை பற்றி நம்மளோட பங்குக்கும் பேசிடுவோம், சரிங்களா? ஓகே, இந்த விடயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து தலைவர் entry, superstar rajinikanth sir அவர்களுடைய என்ட்ரி. ஒரு நடிகர் ஒரு இடத்துல கால் பதிச்சிட்டார் அப்படின்னா, அவருடைய என்ட்ரி இருக்கு அப்படின்னா அந்த மாநிலம், அந்த மாவட்டம், அந்த அரங்குமே அதிரும் அப்படின்னா அது ஒரே ஒரு நடிகரால தான் முடியும், தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள். ஸோ தலைவர் அவர்கள் வந்து கேரளால ஒரு வெட்டிங்குக்கு வந்து போயிருந்தாங்க.
ஆஸ் யூஸ்வல் மக்களே, அந்த நடை என்ன, அந்த உடை என்ன, அந்த பாஷா படத்தில் ஒரு பா பாடல் ஒன்று வரும் பாருங்க. ஸோ இது பாஷாவோட படை அப்படின்ற மாதிரி அப்படி தலைவர் அது தானா அந்த ஒரு கூட்டம் சேருது பாருங்க. அதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, அங்கே எல்லா தர மக்களுமே வந்திருந்தாங்க. அதாவது ரொம்ப பெரிய பணக்காரங்க, ஒரு ஓரளவு பணக்காரங்க, நடுத்தர வர்க்கம், அப்புறம் ஏழைகள் அப்படின்னு. ஆனால் தலைவரை கண்டோன்னு ஒரு கூட்டம் ஒன்று கூடுது பாருங்க. அந்த கூட்டத்துக்குள்ள எல்லாரும் கலந்திருந்து கொண்டு அந்த மொமெண்ட் நான் இது நான் அது அப்படின்றத மறந்து போட்டு தலைவன் ரசிகன் எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருந்தாலும் தலைவரோட ரசிகர் என்ன அந்த ஒரு கூட்டமா தலைவரை பார்க்கறதுக்கு, ரசிப்பதற்கு, தலைவர் கூட செல்ஃபி எடுப்பதற்கு அந்த மொமெண்ட் இருக்கு பாருங்க. வேற எந்த ஒரு நடிகராலும் இதெல்லாம் சாத்தியம் இல்லை. அதனால் தான் அவர் அன்றும் சரி இன்றும் சரி தலைவர் அப்படின்னு எல்லா ஜென்ரேஷனாலையும் அவங்களோட வாயால் அழைக்கப்படுகின்றார். இது இனிமேல் எந்த நடிகருக்கும் இது நடக்க போறது இல்லை. சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள அங்க மீடியாக்கள் எல்லாமே வந்து திரண்டு தலைவர்கிட்ட கேட்ட விடயம், கூலி படம், நம்ம லோகேஷ் அண்ணாவோட கூலி படம் எப்படி போகுது அப்படின்னு, சூப்பரா போகுது அப்படிங்கிற மாதிரி தலைவர் சொன்னாங்க. வேற லெவல் அந்த நண்பர்கள் சில பேர் சொல்லிக்குள்ளேயும் ரொம்ப நிறைய ட்விஸ்ட் எல்லாம் இருக்கு கூலி படத்துல. கண்டிப்பா இது வந்து கூலி படம் வந்து லோகேஷ் அண்ணா அவர்கள் இது வரைக்கும் எடுத்ததுல பெஸ்டா வரும், அதுல எந்த டவுட்டுமே இல்லை. தலைவர் வந்து அவர்கிட்ட ஸ்டைல சூப்பரா போகுது, நல்லா போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா ஒரு படத்தோட அப்டேட்டை வந்து அந்த படத்தை சம்மந்தப்பட்ட நிறுவனமோ டேரக்டரோ தான் கொடுக்க முடியும், அதுக்கப்புறம் தான் நடிகர். ஸோ தலைவர் எப்பயுமே ரூல்ஸை வந்து கடைப்பிடிப்பவர், டிசிப்ளினாக வாழ்பவர். ஸோ அப்போ அவர் அவரோட ஸ்டைலில் வந்து சொன்னார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட வெளியீடு, தலைவர் படத்தோட வெளியீடுக்கு தான் உலகமே காத்திருக்கு. ஸோ அப்போ தலைவர் வந்து அது போய்கொண்டிருக்கு, ஒர்க் போய்கொண்டிருக்கு அப்படின்ற ரீதியில சொன்னாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கக்குள்ள நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள கண்டிப்பாக அக்டோபர் பத்து வராது அப்படின்றதான் தெரிய வருது. ஏன்னா படத்தை எடுக்கிற நிறுவனம் இது வரைக்கும் டேட்டை வந்து சொல்லலை. அவங்க நாலு படம் இன்னும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள ஒரே ஒரு நம்பிக்கை தலைவர் படம் தான். எத்தனை கோடி போட்டாலும் அதை திருப்பி எடுக்க முடியும் அப்படின்னா அது ஒரே ஒரு நடிகரோட படம், rajini சாரோட படம். அப்படி இருக்கக்குள்ள அது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி, அவங்களுக்கு ஒரு வரம் மாதிரி, சரிங்களா? அப்போ அதை வந்து அவங்க கரெக்டாக பார்த்து தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் பத்து வர சான்ஸ் இல்லை, மேபி தீபாவளிக்கு வரலாம், சரிங்களா? அப்படி இல்லைன்னா அதுக்கு அங்கால தான் போகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வாழ்வா சால்வா, ஏன்னா அந்த நிறுவனத்துக்கு அதுக்கு காரணம் நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்கள் தான். அந்த படம் மன்னிச்சிருங்க மக்களே, என்னோட வாழ்நாளில் ஒரு பெரிய ஒரு ஒரு கோடிக்கணக்கான ஒரு படத்தை போட்டு ஒரு மூணு நாள் கூட ஓட்ட முடியாம, ரெண்டு நாள் கூட ஓட்ட முடியாம ஒரு படம் வந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா நம்ம கமல்ஹாசன் அவருடைய படம் தான். அப்ப நினைச்சு பாருங்க அவங்களோட நிலைமைய. ஆ இது காலங்காலமா கமல் அவர்களை வச்சு படங்கள் எடுக்கக்குள்ள இது பல பேர் ஃபேஸ் பண்ணதுதான், சரிங்களா? பல பேர் இன்டர்வியூக்களே கொடுத்துருக்காங்க யூடியூப்ல, பார்த்தீங்கன்னா தெரியும். படத்தோட அறிவிப்பு மட்டும்தான் வரும், இல்லை படத்தோட நடுவில் வேலைகள் நடக்கும், ஆனால் படம் வராது.
சரியா? அப்ப கமல்ஹாசன் அவர்களால் அவங்க பட்டுட்டாங்க பெருசு, பெரிய நட்டம். ஸோ அப்போ தலைவர் தான் படம் தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பொக்கிஷம். அதை பார்த்து நிதானமாக தான் அவங்க வெளியிடுவாங்க. காத்திருப்போம், சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கிட்ட கேட்டது இந்த இந்தியன் பாகம் ரெண்டு எப்படி இருக்கு அப்படின்னு. பொதுவாக தலைவர் ஸ்டைல் என்ன அப்படின்னா, ஒரு படம் அவருக்கு மனதார பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு அது எந்த நடிகராக இருக்கட்டும் எந்த டைரக்டராக இருக்கட்டும் எதையும் பார்க்காம அந்த படத்தை பற்றி புகழ்ந்து ஒரு ட்வீட் போடுறதோ இல்லை சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டு சொல்கிறதோ தலைவர் தான். இல்லை கால் பண்ணியே பாராட்டுவாங்க, அந்த சம்மந்தப்பட்டவர்கள் சொல்லுவாங்க தலைவர் பாராட்டினார் அப்படின்னு. அதாவது ஒரு ஃபிலிம்ஃபேர் அவார்டை விட தலைவர்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் கால் வந்துச்சு, வாழ்த்து வந்துச்சு அப்படிங்கிறத தான் பெருமையாக பல பேர் சொல்லியிருக்காங்க. பட் தலைவர் இங்கே அப்படி பண்ணல. ஏன்னா தலைவருக்கு தெரியும், தலைவரே வந்து ஃபீல் பண்ணியிருப்பாரு, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ தலைவர் இந்தியன் பாகம் ரெண்டை பற்றி சொல்லிக்குள்ள தலைவர் எப்பயுமே யாரோட மனசையும் நோகடிக்காதவர், நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார், சரிங்களா? பட் பல மக்களுக்கு தெரியும், ஏன்னா எல்லாரும் ஃபீல் பண்ணி போட்டு தானே இருக்கோம். ஆ பல மக்கள் பார்த்து அனுபவிச்சு காசை வீணாக்கி போட்டிருக்காங்க. ஸோ அப்போ தலைவரோட இன்னொரு நல்ல எண்ணம் என்ன அப்படின்னா, நம்ம இதை வந்து இவ்வளவுதான், ஏன்னா நம்மளோட பேச்சை நம்பியும் பல மக்களோட காசு வீணாகக்கூடாதுல்ல, அதையும் அங்கே தலைவர் வந்து கவனமாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு வேற மாதிரி, சரிங்களா? இது தலைவர் அவர்கள் கேரளால நிருபர்களிடம் சொன்ன விடயங்கள். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு வடையம் வடையன்றதா இல்லை என்னென்ன சொல்கிறேன்னு தெரியல, ரெண்டாயிரம் கோடி பட்ஜெட்டில் கமல் அவர்களையும் விஜய் அண்ணா அவர்களையும் வச்சு படம் எடுக்க போகிறாங்க அப்படின்னு. மக்களே, இப்போதான் ஒரு நிறுவனம் ஆ வாழ்வா சால்வா அப்படின்னு தலைவரோட படத்தை நம்பிக்கொண்டு இருக்கு. அதில் எத்தனை ஆயிரம் கோடி கூட அவங்க போட்டிருக்க மாட்டாங்க, ஐநூறு கோடி போட்டிருப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியலை. முந்நூறோ இருநூற்றி ஐம்பது கோடி என்னோ தான் போட்டேன்னு நினைக்கிறேன், அதுக்கு கம்மி தான், சரிங்களா? அப்படி இருக்க எவன்டா வருவான் ரெண்டாயிரம் கோடி போடுறதுக்கு கமல் அவர்களை விஜய் அண்ணா வச்சு எவன் வருவான்? ஆ இதில் தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள், அப்புறம் பாலிவுட்ல இருக்கிற I think Salman Khan sir அவர்கள், அவங்கள வச்சு ஆயிரத்தி ஐநூறு கோடி தான் இந்தியாவிலேயே ஹிக்கஸ்டா போட்டு எடுக்க இருக்கின்ற ஒரு ஒரு ரூமர் ஒன்று வந்துச்சு. அது கூட இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அப்படி ஆயிரத்துக்கு மேலே கோடிகள் போட்டு ஒரு படத்தை எடுக்கிறேன்னா கண்டிப்பாக அங்கே ரஜினின்ற பேர் இருக்கும். ஏன்னா ரஜினின்ற பேருக்கு இருக்கிற ரசிகர்கள் படை உலகெங்குமே தெரியும். அப்படி இருக்கக்குள்ள கமல்ஹாசன் அவர்களும் அப்புறம் விஜய் அண்ணா அவர்களையும் நம்பி அவன் போடுவான். அப்போ அந்த டைட்டிலை பார்த்துட்டு நம்ம ஸ்கிப் பண்ணிடணும், இல்லை சிரிச்சு போட்டு போயிடணும்ல. அதெல்லாம் நம்பலாமா? ஆ என்னங்கடாப்பா இது? சரி, அது அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னா, விஜய் அண்ணா அவர்கள் ரெண்டு படம் தான் நீ நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி அன்றே சொல்லியிருந்தாங்க அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம். ஒன்று வந்து அந்த வெங்கட் பிரபு அண்ணா அவர்களுடைய ஒரு படம் எழுதப்பட்டு கொண்டிருக்கு. அடுத்தது வந்து இன்னொரு படம் ஒன்று, அவ்வளவுதான் அவர் வந்து நடிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் மேபி ரிசல்ட்டை பார்த்துட்டு மாறலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரிசல்ட்டை பார்த்துட்டு மாறலாம், சரிங்களா? மாற்றம் ஒன்றே மாறாதது. ஸோ அதையும் வந்து நம்ம சொல்லிக்கிறோம், சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இது தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள் அவர் சம்பந்தமான தகவல்களை நம்ம இதில் சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் கடைசியாக வந்து விளையாட்டு செய்திகள் அப்படின்ற மாதிரி தான் ஒரு செய்தி, ரெண்டாயிரம் கோடி பட்ஜெட் அப்படின்றது விளையாட்டு செய்தியா இல்லை காமெடி செய்தியான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அப்படியான விடயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்த்தது எங்களுக்கு நன்றி.